வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது யார் அடுத்த சிஎம் திடீரென வெளியான பரபரப்பான கருத்து கணிப்பு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல்லைக்கான ஆளை கொடுத்து வைங்க. இப்போதான் அரசியல் சார்ந்த காணொலிகளும் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளாக தற்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறது முக்கிய கட்சி. அதாவது என்னவென்றால் தமிழகத்தில் யார் அடுத்த சிஎம் என்றால் திமுகவா இல்லை அதிமுகவா தாவேகாவா நாதாகாவா அப்படின்ற நான்கு முனை போட்டி நிலவி கொண்டிருக்கிறது என்று பார்க்கலாம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழக அரசியலில் நான்கு முனை போட்டி என்பது தீவிரமயமானாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏனென்றால் குறிப்பிட்டு தற்பொழுது திமுக கூட்டணி தொடர்ந்து வளம் வாய்ந்த வலுவான ஒரு பெரும் மெகா கூட்டணியாக மாறிவிட்டது. வெற்றி கூட்டணியாகவும் கூடிய விரைவில் மாற்றப்போகிறது திமுக. ஏனென்றால் தற்பொழுது தேமுதிகவும் சமீபத்தில் இணைந்தது. ஓபிஎஸ் அவர்களும் அக்கட்சிக்கு ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள். இதனால் அந்த கூட்டணியில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விசிக, மதிமுக, தேமுதிக, சிபிஐ, சிபிஐ, மக்கள் நீதி மய்யம், மமக, முஸ்லீம் லீக், கோமாதே மற்றும் எஸ்பிடிஐ கட்சிகளும் ஒரு சில முக்கிய சிறு சிறு அணிகளும் புள்ளிகளும் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறார்கள். அதிமுகவை எடுத்துக்கொண்டால் பாஜக மற்றும் பாமக, புதிய தமிழகம் போன்ற ஒரு சில முக்கிய முக்கியமான கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது பாஜக போன்ற கட்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருமிதத்தில் என்டிஏ கூட்டணியில் இணைந்து அவர்கள் ஒரு பக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களப்பணியில் இறங்கி ஆட துடியாய் துடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது திமுக கூட்டணியில் மோதல் போக்கும் வெடித்திருக்கிறது. அதிமுக கூட்டணியில் மோதல் போக்கு எப்போ ஆரம்பித்து விட்டது. கூட்டணி ஆட்சி, தனித்து பெரு தனிப்பெரும்பான்மை ஆட்சி அப்படி இப்படி வந்து இவர்களுக்குள்ளே மோதல் போக்கு என்பது இருக்கிறதை சுட்டிக்காட்டும் வகையில் இந்த ஒரு தேர்தல் களம் தயாராகி கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் பெருமிதத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற யோசனைகளும் அரசியல் நகர்வுகளும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழக அரசியல் களத்தில் இப்படி ஒரு பெரும் ஒரு மாற்றத்தை கண்டிடாத வகையில் இந்த ஒரு கட்சி இருக்கும் அப்படின்னே வந்து சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட பல விதமான வந்து பார்த்திங்கன்னா இடங்களில் எந்த கூட்டணினா திமுகவுக்கு இப்போ ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. முதல்வர் வேட்பாளர் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் திமுகவில் வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் வேட்பாளராக நிற்பார். ஸோ அந்த கூட்டணியெல்லாம் வலுப்பெற்றதுனால வாக்கு சதவீதங்களும் ஆதரவும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கிறது. அப்படி அதி அதிகரிக்கிறதுனால தவெகவுக்கு டஃப் காம்படிஷனை கொடுத்தாலும் கூட தவெகவை மீறி வாக்கு சதவீதம் பெற்றால் தவெகவை வீழ்த்தி மு க ஸ்டாலின் முதலமைச்சராக கரம் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான கூ சூழலும் கூட்டணி கட்சிகளின் செயல்பாடுகளும் மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் பெருமிதத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதனை செயல்படுத்தக்கூடிய சூழல் எப்படி இரு அமையப் போகிறது அப்படின்னு தான் பொறுத்து வந்து பார்க்கணும். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.